சுதர்சனம் அப்படிங்கிறது விஷ்ணு பரமாத்மாவனுடைய கையில இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு பேரு. சக்கரத்தாழ்வார் அப்படின்னு நாம் அந்த தேவதையை தான் சொல்றோம். அதுவே ஒரு தேவதா ஸ்வரூபம், தெய்வ ஸ்வரூபம், தெய்வ வடிவம். விஷ்ணு ஆலயங்கள்ல பார்த்தா கட்டாயம் இந்த சுதர்சனருக்கு ஒரு சந்நிதி இருக்கும். நரசிம்மரும் சுதர்சனரும் ஒரே விக்கிரகத்துல முன்னும் பின்னுமாக இருப்பான். சுதர்சன ஜெயந்தியான இன்றைய தினம் சுதர்சன சுவாமியை சக்கரத்தாழ்வாரை நாம் அவசியம் பூஜை பண்ணணும். என்ன லாபம், எதுக்காக நாம் அவரை வழிபடணும் அப்படின்னா, திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய இருக்கு. நிறைய பேர் நம்மளை பார்த்து திருஷ்டி போடுவா. முன்காலங்கள்லாம் பார்த்தா எப்படி இருக்கும்னா, பாட்டியம்மா இருப்பா ஆற்றுல, வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் வயசானவர்கள்லாம் இருப்பா, வயசான கிழவியெல்லாம் இருப்பா. அவ வாரத்தில் ஒரு நாளோ அல்லது அடிக்கடி திருஷ்டி சுத்தி போடுறது அப்படின்னு ஒரு செய்கை பண்ணுவா, கிரியை பண்ணுவா. குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமே திருஷ்டி சுத்தி போடுவா. விசேஷ நாட்கள்ல, வெள்ளிக்கிழமை போன்ற விசேஷ நாட்கள்ல பூசணிக்காய் சுத்தி போடுறது, இந்த மாதிரி ஒரு நடைமுறை நமது கலாச்சாரத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது பெரிய தோஷம். அது நம்மளை ரொம்ப பாதிக்கும். அப்படின்னா என்னது திருஷ்டி தோஷம்னா, கண்ணால திருஷ்டின்னா கண் பார்வைக்கு பேரு. கண்ணால பார்த்து ஆஹாஹா இவன் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இருக்கானே, இவனுடைய சட்டை ரொம்ப நன்னா இருக்கே அப்படின்னு பார்த்து இவனுக்கு மட்டும் எப்படிடா அப்படி கிடைச்சது அப்படின்னு நினைக்கிறானே, அது தான் அந்த திருஷ்டி தோஷம். அதனால பாதிக்கப்படுவான் இவன். எவன் நல்ல உடை அணிஞ்சிருக்கானோ, அல்லது இவன் மட்டும் நன்னா இருக்கானே, இவன் மட்டும் நன்னா சம்பாதிக்கிறானே, இவன் மட்டும் ஆரோக்கியமா இருக்கானே, நன்னா படிக்கிறானேன்னு நினைக்கிறது இருக்கே, கண்ணால பார்த்து மனசால் நினைக்கிறது, இதுதான் திருஷ்டி தோஷம். அந்த தோஷம் போறதுக்காக சுதர்சனத்தாழ்வார சக்கரத்தாழ்வார நாம் பூஜை பண்ணணும். திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் விலகிடும். நிறைய வியாபாரத்துல அபிவிருத்தி அடையலாம், வாழ்க்கையில சிறப்பாக இருக்கலாம். இந்த சுதர்சன ஜெயந்தியில சக்கரத்தாழ்வாரை பூஜை பண்ணி அந்த சத்ரு பாதையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம்.